உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. டாக்டர் அர்ச்சுனாவின் பெயரை கேட்டவுடன் பயந்தோடிய வைத்தியர், இது சம்பந்தமாகத்தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிக்கலைன்றவங்க தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணாதீங்க. உங்களோட கமெண்ட்டுக்கு வந்து நான் பார்த்து கொண்டிருக்கேன் சில ஒரு கமெண்ட்டை, இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் போயிட்டே இருங்க. புதிதாக வருவவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை கண்டதும் பயந்தோடிய வைத்தியர் அல்லது வைத்தியர் தாதியர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த விஷயம் வந்து நான் வந்து படித்தது வந்து முகநூலில் நடம் இடம்பெற்ற ஒரு விஷயம்தான். முகநூலில் தான் இந்த விஷயத்தை வந்து படித்தேன். அண்மையில் வந்து வடபகுதியில் இருக்கின்ற ஒரு பிரதான வைத்தியசாலை அல்லது பெரிய வைத்தியசாலை, அந்த வைத்தியசாலையில் வந்து ஒரு நோயாளி ஒருவர் வந்து காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. இதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பகுதிகள், அதாவது யாழ்ப்பாணம் எல்லா இடமுமே வந்து காய்ச்சல் வந்து பரவிய கால பகுதி அது. குறிப்பிட்ட அந்த நோயாளி மருத்துவ செக்கப், அதாவது வந்து டாக்டர் எல்லாமே வந்து செக் பண்ணினதுக்கு அப்புறமாக வந்து அவரை வந்து ஒரு விடுதியில் வந்து விடுறாங்க. அந்த விடுதி வந்து பார்த்தீங்கன்னா எழுபது பேரை கொண்ட ஒரு விடுதியாக இருக்கிறது. அந்த விடுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்த நோயாளர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு நாளைக்கு வந்து மூன்று பேர் தான் அட்மிட் பண்ணலாம் அல்ல அட்மிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. மூன்று பேர் தான் நாங்கள் வந்து க படுக்கைகள், அதாவது வந்து கட்டில் வந்து கொடுக்கப்படுகிறது. ஆனால் இங்கே வந்து நாலாவது நோயாளி வந்து அங்கே வந்து இப்போ படுக்கை இல்லை. அந்த நோயாளி வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் ஒன்றில் வந்து நேரத்தில் படுக்கணும், கட்டில் தர மாட்டாங்க. நீங்கள் சொந்தமாக நீங்களே பாய கொண்டு வந்தோம் அல்லது என்ன செஞ்சு கொடுக்கணும். ஆனால் இக்கு இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியசாலையில் கட்டில் இருந்திருக்கிறது. ஆனால் அந்த குறிப்பிட்ட அந்த வைத்தியரோ அல்லது வந்து அந்த தாதியரோ அதுக்குள்ள பணிபுரிபவர்களோ வந்து இந்த நோயாளியை கணக்கெடுப்பதாக இல்லை. அவர்கள் தாங்களும் தங்களுடைய பாடுகளும் தங்களுடைய வேலைகளும் தொலைபேசிகளில் அரட்டை அடிப்பது, இப்படியாக தங்களுடைய பொழுதுபோக்கு ஆடி கொண்டிருக்கின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட நோயாளியோடு வந்த அவருக்கு துணைக்கு வந்த ஒருவர் வந்து சொல்லியிருக்கிறாரு, நீங்க கட்டில் தாரீங்களா இல்லையா, அல்லது நான் வந்து எம்பி அர்ச்சுனாவுக்கு கால் பண்ணவா அப்படின்னு சொல்லி பெருசா சத்தம் போட்டிருக்கிறாரு. அங்க சத்தம் போடுகின்ற பொழுது அங்கே இருந்த அந்த நோயாளிகள், மற்ற நோயாளிகளும் இந்த விஷயத்தை வந்து பார்த்துருக்குறாங்க, கவனிச்சிருக்கிறாங்க. கவனிச்சது மட்டும் இல்லாமல் இந்த நோயாளியோடு வந்த அந்த ச உறவுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுத்துருக்காங்க, ஆதரவு கரமாக கொடுத்துருக்குறாங்க. இந்த நேரத்தில் அந்த வைத்தியசாலையினுடைய அந்த பராமரிப்பு நிலையமா அல்லது வந்து அந்த நோயாளிகளை தங்க வைக்கின்ற அறையில் இருந்த வைத்தியருக்கும் தாதியர்களுக்கும் உடனடியாக என்ன செய்வதுன்னு தெரியவில்லை. ஏன்னு சொன்னால் அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சவ, அது மட்டும் இல்லாமல் நோயாளியை வந்து கவனிக்கவில்லை, பொறுப்பில்லாமல் நடந்தபடியால் வந்து டாக்டருக்கு வந்து நாங்கள் கால் பண்ணி அறிவிக்கவா, எம்பி டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து அறிவிக்கவா அப்படின்ற உடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்களுக்கு வந்து என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வருத்தம் குறைஞ்சிருக்கிறது, அது வந்து அவருக்கு வந்து அந்த காய்ச்சல் வந்து குறைஞ்சிருக்கிறது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னால், தன்னுடைய கட்டில நான் தாரன், நான் எனக்கு வந்து என்ன ஒரு சில மனத்தில் அங்கே துண்டு வெட்டுவாங்க அல்லது பின்னேரம் துண்டு துண்டு வெட்டுவாங்க, அதுக்கப்புறமாக நான் வந்து வீட்டை போகிறதானே, நீங்கள் என்ன கட்டில் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அவர் அந்த குறிப்பிட்ட அந்த கட்டில கொடுத்த அந்த நபர் வந்து அந்த மற்ற நபரிடம் வந்து கேட்டிருக்காங்க, நீங்கள் அர்ஜுனாவினுடைய பேரை சொல்லி எதுக்காக நீங்கள் பிளாக்மெயில் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது, நீங்கள் டொக் எதுக்காக நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது, டாக்டர் அர்ச்சுனா அவருடைய பெயரை சொன்னால் தான் நீங்கள் வந்து எல்லா வேலையுமே நடக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட அந்த நபர் திருப்பி பேச்சு கொடுத்துருக்காரு. பேச்சு கொடுத்து கேட்டிருக்காரு, நீங்கள் டாக்டர் அர்ச்சனாவுடைய பேரை சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களை இங்கே பிணமாக்கி அல்லவா அனுப்பி விடுவார்கள், நீங்கள் அதுக்காக அந்த பேரை பாவிக்கிறீங்க, அந்த பேரை பாவிச்ச தப்பல்லவா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட நோயாளியோடு வந்த மற்றவர் சொல்லியிருக்கிறாரு, அப்படி நீங்கள் சொல்லாதீங்க. அதாவது வந்து பார்த்தீங்க சொன்னால் இப்போ டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்ததுக்கு அப்புறமாகத்தான் நாட்டினுடைய உயர்தர மருத்துவ மருந்துகள் எல்லாமே வந்து இந்த வைத்தியசாலையில வந்து இலவசமாக வழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வைத்தியசாலையில் இருக்கிற ஆளணியினர் வந்து நோயாளிகளை வந்து மதிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வந்து இரவு பகலாக வேலை செய்கிறார்கள். வெளியில அதாவது வந்து ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில வந்து வேலை செய்கிறேன்னு சொன்னால் அவருடைய இங்கே வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமாகத்தான் வேலை செய்கிறார்கள். அப்படியான விஷயங்கள் எல்லாம் வந்து இங்கே இருக்கிறதுனா இருக்கிறதுனால இதற்கு வந்து அடிப்படை காரணம் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா டாக்டர் அர்ச்சுனா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த குறிப்பிட்ட நபர் மேலும் தேவையில்லாத விஷயங்கள் எல்லாவற்றையும் சொல்லி அந்த குறிப்பிட்ட நபரை குழப்ப முற்படுகின்ற பொழுது அந்த நபர் வந்து சொல்லியிருக்கார், நீங்கள் என்னதான் ஆயிரம் காரணம் சொன்னாலும் எங்களை பொறுத்தவரையில டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தான் வந்து உண்மையான ஊழல்களை கண்டுபிடிச்சது, அல்லது வந்து இந்த வைத்தியசாலையில் இன்றைக்கு ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் சரியான மருத்துவ மருத்துவம் அல்லது வைத்தியம் நடக்கிறது அப்படின்னு சொன்னா அதுக்கு அடிப்படை காரணம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அப்படின்னு சொல்லி அவர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சார்பாக பேசியிருக்கார். ஆனால் அவர் கதை கொடுத்தவர் வந்து என்னன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக கதை கொடுக்கிறார். கொடுக்கின்ற பொழுதும் அந்த நோயாளியோடு வந்தவர் வந்து நாங்கள் நாங்கள் கஷ்டப்பட்ட நாங்கள் இங்கே பெரிய பெரிய மருந்துகள் எல்லாம் வந்து அல்லது விலை கூடிய மருந்துகள் எல்லாம் எங்களால் போய் வெளியில வாங்க முடியாது. டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து கதைச்சதுக்கு அப்புறமா தான் இங்கே வைத்தியசாலையிலே மருத்துவங்கள் எல்லாமே வந்து சரியான முறையில் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் எங்களை வந்து சரியான முறையில் கவனிக்கிறார்கள். இப்போ நீங்கள் பார்த்து நீங்கள் தானே ஒரு சின்ன விஷயத்துக்கு வந்து நான் டாக்டர் அர்ச்சுனா ஃபோன் அடிக்கட்டா அந்த உடனே டாக்டர்ல இருந்து எல்லாருமே வந்து இவ்வளவுக்கு பயந்து பயந்து வேலை செய்கிறார்கள். இப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கணும் அப்படி என்று சொல்லி சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா போல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கட்டாயம் தேவை. அவரை போல இந்த ஊழல்களுக்கு எதிராக அல்லது வந்து இப்படி வேலைகள் செய்யாமல் எங்களை புறக்கணிக்கின்றால் எங்களை மதிக்காதவர்களுக்கு வந்து டாக்டர் அர்ச்சனா போல ஒருவர் குரல் கொடுப்பவர் இருந்தால் தான் இவர்கள் எல்லாம் பயந்து வேலை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட நபர் சொன்ன விஷயம் முகநூலில் பகிரப்பட்ட விஷயம்தான். இதில் இந்த பகிர்வுல இருந்து ஒரு விஷயம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் டாக்டர் அர்ச்சனாவை நேசிப்பவர்களுக்கு தெரியும், டாக்டர் அர்ச்சனா வந்ததுக்கு அப்புறமாக இந்த மருத்துவ மாஃபியாக்களில் வந்து என்ன நடந்தது, டாக்டர் அர்ச்சனா வந்து என்னென்ன விஷயங்களை வந்து கொண்டு வந்தார், டாக்டர் அர்ச்சனாவால் அன்றைக்கு யார் யார் பயன்பெறுகிறார்கள், ஏழை மக்கள் எப்படி பயன்பெறுகிறார்கள், அதாவது குறிப்பிட்ட வேலை நேரத்தில் வந்து இந்த வைத்தியத்துறையில் இருக்கின்ற வைத்திய டாக்டர்களாக இருக்கலாம் அல்லது வந்து தாதியர்களாக இருக்கலாம், அங்கே பணிபுரிபவர்கள் எல்லாம் வந்து குறிப்பிட்ட நேரங்களில் வந்து சரியான வகையில் வந்து ப பணியாற்றுகிறார்கள். அதே போல மருத்துவ வசதிகள் எல்லாமே சரியான முறையில் வந்து நடக்கிறது, எல்லா இடமுமே வந்து துப்புரவான வகையில் இடம் இடம்பெறுகிறது. இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சனா அவர்கள் செய்திருக்கார் அப்படின்றத வந்து சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அதே போல ஒரு இடத்துல அது வைத்தியசாலையாக இருக்கலாம், எங்கேயாவும் இருக்கலாம், ஒரு இடத்துல ஊழல் நடக்கிறது அல்லது ஒரு பிரச்சனை நடக்கிறது அப்படின்ற பொழுது அந்த இடத்துல இருந்து கொண்டு தேடப்படுகின்ற நபர் வந்து உடனடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சனா. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு பிரச்சனை நடக்கிறது அல்லது வந்து ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணணும்னு சொன்னால் அதை வீடியோ எடுக்கிறதா இருக்கலாம், ஆதாரங்களை திரட்டுவதாக இருக்கலாம், எடுத்து அனுப்பப்படுகிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சனாவுக்கு தான் உடனடியாகவே எடுத்து அனுப்புகிறார்கள். நான் இதை வந்து டாக்டர் அர்ச்சனா துதி பாடணும் அப்படின்ற நோக்கத்தில் நான் இந்த விஷயத்தை நான் எங்களோட பகிர்ந்து கொள்ளலை. நான் என் இனிய ஒரு சில வீடியோக்கள் சொன்னதுதான், ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுன்னு சொன்னால் அதை பாராட்ட தெரியணும், ஒரு கெட்ட விஷயம் நடக்கிறதுன்னு சொன்னால் அதை மறைமுகமாக போய் அதை சுட்டி காட்ட தெரியணும். இந்த விஷயங்களை வந்து ஒரு பாரா ஒருவரை ஒருவரை வந்து டாக்டர் அர்ச்சனா அவர்களை வந்து பாராட்டுகிறார்கள் அப்படின்ற பொழுது அதை நாங்கள் பொது வழியில் நாங்கள் சொல்ல வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. டாக்டர் அர்ச்சனாவை நாங்கள் பின்பற்றுகின்ற அல்ல பின்னோக்கி நகர அவர் பின்னாலே ந நகர்ந்து கொண்டிருக்கிற எங்களுக்கான அந்த உரிமை எங்களுக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையில எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஊழலுக்கு அப்புறமாக வந்து இப்போ வந்து அங்கே மகப்பேற்று வைத்திய வைத்தியம், அதாவது பிள்ளை குழந்தை கிடைக்கிற விஷயம் எல்லாமே வந்து சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடக்கிறது. சாவகச்சேரி நிர்வாகங்கள் சரியாக இருக்கிறது, அங்கே வந்து பணிபுரிபவர்கள் சரியாக இருக்கிறார்கள், வைத்தியசாலை வந்து துப்புரவாக இருக்கிறது அப்படின்ற விஷயம் எல்லாமே வெளியாகி கொண்டிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சனாவினுடைய அந்த பணி. அதே மாதிரி ஒரு சில சமூக ஊடகங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சகோதரர்கள் இந்த வைத்தியசாலை நடக்கின்ற பிரச்சனைகளை வீடியோ எடுத்து எல்லாமே கொஞ்ச காலம் தொடர்ச்சியாக போட்டு வந்தார்கள். இதில் வந்து டேக் பண்ணுறது வந்து டாக்டர் அர்ச்சனாவாக இருந்தது. அதுக்கப்புறமா இது சம்பந்தமாக சுகாதார அமைச்சிடம் வந்து கேட்கப்பட்ட விஷயங்கள், இதுக்கு பின்னாடி அந்த விஷயங்கள் எல்லாம் டாக்டர் அர்ச்சனா வந்து சுகாதார அமைச்சிடமோ அல்லது வந்து அரசாங்கத்திடம் கேள்விகள் கேட்கின்ற பொழுது இதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது உடனடியாக இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சுமூகமாக நடைபெறுவது. இதுக்கெல்லாம் வித்திட்ட பெருமை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சனாவை சாரும். மனச்சாட்சி உள்ளவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ளுங்க, மனச்சாட்சி இல்லாதவர்கள் வந்து நீங்கள் வேற வேற அரசியல். இப்போ நாங்கள் டாக்டர் அர்ச்சனாவுக்கு வந்து எவ்வளவுக்கு நாங்கள் ஆதரவாக கதைக்கிறோமோ அதே மாதிரி நீங்கள் வேறு அமைப்புகளோட இல்லை வேறு அரசியல்வாதிகளோட இருப்பவர்கள் வந்து டாக்டர் அர்ச்சனாவை கூடாதுன்னு தான் சொல்ல போறீங்க. இது வந்து பொதுவான ஒரு விஷயம். யார் யாருக்கு அ- எ- எனக்கு தனிப்பட்ட ரீதியில் வந்து டாக்டர் அர்ச்சனாவை பிடிக்குமான்னு சொன்னால் எனக்கு டாக்டர் அர்ச்சனாவை பிடிக்கும். உங்களுக்கு வந்து வேற ஒரு அமைச்ச அஹ் அமைச்சரையோ இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் பிடிக்கும்னா பிடிக்கும். அது வந்து அவரோட தனிப்பட்ட விஷயம். டாக்டர் அர்ச்சனாவை பற்றி நாங்கள் நல்ல விஷயங்கள் வருகின்றன. நான் என்னால் முடிஞ்சவரை நான் பகிர்ந்து கொள்வேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட நண்பரோடு பகிர்ந்து கொள்ளுங்க. இப்படியா நல்ல விஷயங்களை பரப்புங்க. பார்க்கலாம், நல்லதே நடக்கும்னு யோசிப்போம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.